பலன். துலா ராசியில் தொடக்கம் மீன ராசி வரைக்குமான 6 ராசியினருக்கு 2025 மார்ச் மாதம் 30ஆம் தேதி சனி பெயர்ச்சி வருகின்றது. மீன ராசியில் சனி பெயர்ச்சி ஆகின்றது. கும்பத்தில் இருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி அடைந்து மீனத்துக்கு ஜென்மச்சனியாக மீனத்தில் சனி பகவான் அமர்ந்து மற்ற 12 ராசிக்கும் என்னென்ன பலன்களை சொல்லப் போகின்றார். இதற்கு அடுத்த சனி பெயர்ச்சி அதாவது வருகின்றது, அதாவது 2027 ஜூன் 3ஆம் தேதி மாதம் வருகின்றது. இப்போது பார்க்கலாம். துலாம் ராசி முதல் மீன ராசி வரை சனி பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கான 2.5 வருட காலம் உங்கள் ராசிப்படி சனி பெயர்ச்சியானது எப்படி அமையப் போகின்றது. சரியா? துலா ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி அமையப் போகின்றது என்பதையும் தொடர்ந்து ஒவ்வொரு துலாம் மற்றும் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் போன்ற 6 ராசியினருக்கும் உங்களின் திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, குடும்பம், காதல், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்றவற்றை எல்லாவற்றையும் பற்றி சுருக்கமாக பலன்களையும் மற்றும் பரிகாரத்தையும் இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு எந்தெந்த இடங்களில் சனி பகவான் அமர்ந்து யோகத்தையோ அல்ல தீமையோ, அதாவது பிரதிகூலத்தையா அனுகூலத்தையா செய்ய போகின்றார் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்கனவே மேசந்துரக்கம் கன்னி வரைக்குமான 6 ராசியினருக்கும் நான் போட்டிருக்கின்றேன், நீங்க பார்க்கலாம். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த சேனலை இதுவரைக்கும் கிளிக் பண்ணாக்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பட்டன் வீடியோக்களை இருக்க சோப்புக்களை சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனில் ஆல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணணும். நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கமெண்ட் மூலம் எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாக நீங்கள் என்னிடம் இந்த Vasiragi Astrology யூடியூப் சேனலில் கேட்டுக்கொள்ளலாம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள், தோஷங்கள் மற்றும் பரிகாரங்கள் போன்றவற்றையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முழுமையாக வடிவாக ஒற்று கேள்வி தெளிவான கேள்விக்கு மட்டும் இதில் பதில் கிடைக்கும். முழுமையாக வடிவாக கேட்கணும் என்றால் இந்த போன் மூலம் வாட்ஸ்அப்புள்ள மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். ஜாதகம் மற்றும் கைரேகை பரிகாரம் போன்றவற்றை எனது போன் நம்பர் மூலம் முன்கூட்டி காசு கட்டி கேட்டுக்கொள்ளலாம். தேவையில்லாத இலவசமாகவோ மற்றும் தேவையில்லாத மெசேஜுகளையோ எனது போன் நம்பரில் எழுத வேண்டாம். நீங்கள் என்றால் எனக்கு நேரம் இல்லை. நீங்கள் இந்த கொமான் மூலம் நீங்கள் உங்களுக்கான டவுட்களை எழுதி கேளுங்கள். துலாம் ராசிக்கு எப்படி என்பதையும் தொடர்ந்து மற்ற ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள், அதுக்கான பரிகாரம் என்ன, எந்த இடத்தில் சனி பகவான் அமர இந்த வீட்டில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொருவருக்கும், அதாவது துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பேச்சியாகின்றாரா, என்ன மாதிரி பலனை கொடுக்க போகின்றார்? மீனத்திலிருந்து ஒவ்வொரு ராசிக்கும் செய்யும் பலனை தொடர்ந்து பார்க்கலாம். துலா ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன் 2025 முதல் 2027 வரை ஆறாம் இடத்திற்கு பேச்சியாகின்றார். உங்கள் ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் தற்போது ஆறாம் இடத்திற்கு பேச்சியாகின்றார். ஐந்தாம் இடத்தில் இருந்த சனி பகவான் பூர்வீகம் சார்ந்த சில விஷயங்களை தொந்தரவு கொடுத்து கொண்டு வந்தார், கொடுத்து கொண்டிருக்கின்றார் ஐந்தாம் இடத்திலிருந்து. இனி 3ஆம் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டிலிருந்து ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் இரவு தொடக்கம் இடப்பெயர்ச்சி அடைகின்றார். 9:41க்கு இடப்பெயர்ச்சி என்று உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகின்றார் துளாராசி என்பர்களே என்பதை தொடர்ந்து மற்ற ராசிக்காரர்களுக்கு சுருக்கமாக தெளிவாக பார்ப்பதுடன் இறுதியாக பரிகாரத்தையும் நான் சொல்லுவேன். ஆகவே வீடியோவை முழுமையாக பாருங்கள், விளங்கபடி திரும்ப கேளுங்கள், மற்றவர்களும் பயன்பெற பகிருங்கள், தொடர்ந்து பாருங்கள். துளாராசி என்பர்களே, தொழில் அதாவது வேலை விஷயங்களில் லாபமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திற்கான சனி பேச்சியானது ஐந்தாம் இடத்தில் இருக்கும்போது துளாராசிக்காரர்களுக்கு தொழிலில் பல விஷயங்கள் பிரச்சனைகளையும் நன்மை தீமைகள் கலந்தவாறு ஏற்ற இறக்கமாக இருந்திருக்கும். நீ ஆறாம் இடத்தில் சென்று என்ன பலனை தரப்போகின்றார்? உங்கள் ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திற்கான சனி பேச்சியானது நல்ல அனுபவத்தை கொடுக்கும். எந்தெந்த விஷயங்களில் அனுகூலத்தை கொடுக்கும் என்பதை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். திருமணம், உங்கள் திருமண வாழ்க்கை இதுவரை திருமணமாகாத துலாம் ராசி நேயர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் தாமதமான நேயர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே ஒற்றுமை மேம்படும். இதுவரை இருந்த மனக்கசப்பு விலகும். துளாராசி என்பவர்களே, குடும்பத்தில் ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படும். சுமூகமான பேச்சுவார்த்தைகளால் பல நன்மைகள் அடையப் போகின்றீர்கள், நடக்கப் போகின்றது துளாராசி என்பர்களே. உங்களின் வேலை செய்து கொண்டு இருந்த வேலையில் தொந்தரவு ஏற்பட்டு வேலையை விடும் சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது 3ஆம் மாதம் 29ஆம் தேதி 2025க்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் போவதால் நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் விரும்பிய வேலை கிடைக்கும். வேலை சார்ந்த விஷயங்களில் எல்லாம் இனி உங்களுக்கு சாதகமாக நடக்கப் போகின்றது துளாராசி என்பவர்களே. அரசு வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். அரசு சார்ந்த சலுகைகள் இப்போது கிடைக்கும். தொழில், சுயமாக தொழில் செய்பவர்களுக்கு இதுவரை பல தடைகள் ஏற்பட்டது துளாராசி என்பவர்களே. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு தடைகள் விலகும். உங்களுக்கு பெரிதாக லாபம் வந்திருக்காத நட்டங்கள் ஏற்பட்டிருக்கும். இனி லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
தொழிலாளர்களால் மேன்மை ஏற்படும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஏற்ற இறக்கத்துடன் சென்று கொண்டிருந்த தொழில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வருவதால் ஒரு சீரான நிலையில் செல்லும். துளாராசி என்பர்களே, தொழில் புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு கை கொடுக்கும். உற்சாகத்துடன் உங்கள் தொழிலில் கவனம் செலுத்துவீர்கள் துளாராசி என்பர்களே. இருப்பினும் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும் துளாராசி என்பர்களே. சுய ஜாதகத்தை என்னிடம் ஒரு முறை பார்த்துவிட்டு எந்த ஒரு முடிவையும் நீங்கள் செய்யுங்கள். காரணம், சனி பெயர்ச்சி நன்றாக இருக்கிறது. அதே சமயம் ஜாதக அமைப்பும் தசாபுத்தியும் நன்றாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் செய்யும் தொழிலை வெற்றிகரமாக கொண்டு செல்ல முடியும். அது மட்டுமில்லாமல் கல்வி கற்கும் மாணவர்கள் இனி இவ்வளவு நாளும் மந்த நிலையில் கல்வியில் விருப்பமில்லாமல் இருந்த மாணவர்கள் இனி உற்சாகமாக கல்வி கற்கப் போகின்றார்கள். குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி நிலவப் போகின்றது துளாராசி அன்பர்களே. இனி கல்வியில் மேலும் முன்னேற்றம் கிடைக்கும் துளாராசி அன்பர்களே. அடுத்ததாக விருச்சிக ராசி சனி பெயர்ச்சி பலன் 2025 முதல் 2027 வரை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகின்றது? 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். கும்பத்தில் இருந்து மீனத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்றார். உங்கள் ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகின்றார். 4ஆம் இடம் என்பது அத்தஷ்டம சனியாகும். இந்த அமைப்பானது உங்களுக்கு ஏழரை சனிக்கு நிகரான பலன்களை கொடுத்து கொண்டிருந்தது. அடுத்து 5ஆம் இடத்தில் இருந்து உங்களுக்கு தரக்கூடிய பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். அத்தஷ்டம சனி விலகுகின்றது. கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பேச்சியாகின்றதால் உங்கள் ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து 5ஆம் இடத்திற்கு பேச்சியாவதனால் உங்களுக்கு அமைப்பானது உங்களுக்கு கெடுதல் பலன்களை செய்ய போகின்றதா, நன்மை பலன்களை செய்ய போகின்றதா என்பது பார்க்கலாம். அடுத்து 5ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு தரக்கூடிய பலன்கள் எப்படி என்பதை பார்ப்போம். சனியும் உங்களுக்கு நல்ல அனுகூலம் இல்லை, பிரச்சனைகளை கொடுக்க போகின்ற. 4ஆம் இடத்திலிருந்து ஏழரை சனியின் பலன் கிடைத்தாலும் இப்போது அதை விட கொஞ்சம் தாக்கம் குறைவாக இருந்தாலும் அதே போல பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க போகின்றீர்கள். உங்களுக்கு அனுகூலமே இல்லை. பூர்வீகம் சார்ந்த விஷயங்களில் சில சங்கடங்கள் தரும். இருப்பினும் பயப்பட வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து நிதானமாக செயல்பட வேண்டும். யோசித்து கதையுங்கள், யோசித்து செயல்படுங்கள். மற்றவர்களுக்கு தீங்குகளை இழைவிக்காதீர்கள் விருச்சிக ராசி அன்பர்களே. இவ்வாறு செய்தால் தேவையற்ற வீண் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். எதிர்ப்புகள் அதிகரிக்கும், எதிரிகள் தொல்லையும் எதிர்ப்புகளும் அதிகரிக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே. எனவே வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனம் செலுத்துங்க விருச்சிக ராசிக்காரர்களே. அதாவது பணம் யாருக்கும் கடனாக கொடுக்க கூடாது. அதே போல் பணம் யாரிடம் இருந்தும் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கக்கூடாது. விருச்சிக ராசிக்காரர்களே, தொழிலில் எந்தவித புதிய முயற்சிகளையும் செய்ய வேண்டாம். அதாவது ஏற்கனவே உங்கள் தொழிலில் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அதையே பின்பற்றுங்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும் போது கவனம் தேவை. விருச்சிக ராசி என்பர்களே, விதிமுறைகளை படித்து கவனித்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் ஏமாற்றப்படுவீர்கள். நண்பர்களால் ஆதாயம் குறைவு, நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். எனவே முக்கியமான தகவல்களை உங்களுக்கு இல்லையே வைத்து செயல்பட வேண்டும். எல்லாவற்றையும் மற்றவர்களிடம் சொல்லாதீர்கள். தொழில் ரகசியங்களை யாருக்கும் சொல்லக்கூடாது. திருமண தடை இருக்கும். இருப்பினும் ஜாதகத்தில் நல்ல திசை புத்தி நடைபெற்றால் திருமணம் நடக்கும். வேலை அடுத்த வருடத்தில் செய்யக்கூடிய வேலை ஓரளவு நல்ல விதமாக இருக்கும். நான்காம் இடத்தில் சனி இருந்தபோது பல சங்கடங்கள் வேலையில் சந்தித்தீர்கள். இப்போது ஐந்தாம் இடத்து சனியும் சில சங்கடங்களை தரும். இருப்பினும் முன்பு இருந்ததைப் போல இப்போது இருக்காது. ஓரளவு நல்ல வருமானம் கிடைக்கும். ஆனால் நீங்கள் சற்று அனுசரித்து செல்ல வேண்டும். விருச்சிக ராசி என்பர்களே, கல்வியில் கடின முயற்சி எடுக்க வேண்டும். எல்லாவற்றில் தடைகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் என்று ஏற்ற இறக்கம் நிறைந்த பலனாக இருக்கும் விருச்சிக ராசி என்பர்களே. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி நேயர்களே, கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சி அடைகின்றார். இதுவரைக்கும் மூன்றாம் இடத்து சனி உங்களுக்கு 60% நன்மைகள் கொடுத்து வந்தது. 40% சில தொந்தரவுகளும் நடந்தது. அடுத்து நான்காம் இடத்து சனி பெயர்ச்சி ஆகின்றது. அதாவது 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியில் இருந்து 2027 ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் இந்த பேச்சு 2.5 வருட காலம் நடைபெறும். நான்காம் இடத்து சனி பேச்சு தனுசு ராசிக்கு என்ன பலனை செய்ய போகின்றார் என்பதை பார்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, நேயர்களே, நான்காம் இடத்து சனி பேச்சு இது நல்லதா என்றால் நல்லதில்லை. கவனமாக இருக்க வேண்டும். இந்த நிலை உங்களுக்கு அத்தஷ்டம சனி, நான்காம் இடத்து சனி என்பது அத்தஷ்டம சனி ஆகும். ஏழரை சனிக்கு சமனாகும்.
நிகரான பலன்களை தரும். உங்கள் ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் தனுசு ராசி என்பவர்களை சமாளித்து விடலாம். புதிய முயற்சிகளை செய்யும் போது ஜாதகம் பார்த்து முடிவு செய்யுங்கள். அப்படி செய்யும் பொழுது சில தொந்தரவுகளில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். வீண் விரயங்களை தவிர்த்துக் கொள்ளலாம். எனவே சுய ஜாதகத்தை கொடுத்து ஜாதகம் பாருங்கள். உங்கள் தொழில் தனுசு ராசி என்பவர்களே, இதுவரைக்கும் இருந்த தொழில் முறை சற்று மாறுபடும். புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். ஏற்கனவே திட்டமிட்ட செயல்களை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். தொழிலில் புதிய திட்டங்கள் இந்த காலகட்டத்தில் சரிவராது. புதிய நண்பர்கள், தொழில் ரீதியான புதிய நண்பர்களை இப்பொழுது அருகில் சேர்க்க வேண்டாம். அவர்களால் பிரச்சனைகள் வரும். 2027க்கு பிறகு புதிய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். வேலை, தற்போது செய்து கொண்டிருக்கும் வேலையில் அதிக கவனம் செலுத்துங்க. முன்பு செய்த உழைப்பை விட தற்போது அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும் தனுசு ராசி என்பவர்களே. அப்படி உழைத்தாலும் உங்களுக்கு நல்ல பேர் சொல்ல மாட்டார்கள். இந்த காலகட்டத்தில் சகிப்புத்தன்மை தேவை. யாரிடமும் உங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. ஏனென்றால் அது உங்களுக்கு எதிராக திரும்பும். முக்கியமான நம்பிக்கை வாய்ந்த ஒரு நபரை மட்டும் நம்புங்கள். இந்த புதியவர்களை நம்ப வேண்டாம். எதிராக உங்களின் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுக்கு தற்போது செய்து கொண்டிருக்கும் வேலையில் அதிக கவனம் செலுத்தி செய்யுங்கள். சரியா? அப்படி உங்களின் உழைப்பு, உங்களின் தன்னம்பிக்கையை மட்டும் கைவிட்டு விடாதீர்கள். கவனமாக இருக்கும். சரியா? இந்த காலகட்டத்தில் சகிப்புத்தன்மையே முக்கியம். ஓகே. உங்களுக்கு எதிராக திரும்பும் முக்கியமான நம்பிக்கை வாய்ந்த ஒரு நபரை மட்டும் உங்களுக்கு ரகசியத்தையும் உங்களுடன் நல்லாக பழகுபவருடன் நீங்கள் உங்களுக்கு யார் உங்களுக்கு சிறந்த நண்பராக இருப்பாரோ அவரை மட்டும் உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி புதிய நண்பர்களை உள்ளே சேர்க்காதீர்கள். திருமணமாகாதவர்கள் தற்போது அதிகமாக முயற்சி செய்ய வேண்டும். திருமணம் நடக்கும், ஆனால் சற்று நிதானமாக நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் வெற்றிகரமாக திருமணம் நடக்கும் தனுசு ராசி என்பர்களே. உங்கள் குடும்ப விஷயங்களில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும். பிரச்சனைகளை எதிர்நோக்குவீர்கள். ஏழரை சனிக்கு நிகரானது என்பதனால் கடும் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கிடையில் கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகளை கொடுக்கும் தனுசு ராசி என்பர்களே. ஆகவே திருமணம் செய்யும் போது உங்கள் திசாபுத்தி, ஜாதகம் போன்றவற்றையும் பார்த்து வடிவாக பார்த்து செய்து கொள்ளுங்கள்.
மற்றும் மாணவர்கள் கடினமாக கல்வியில் முயற்சி செய்து படிக்க வேண்டும். இல்லாட்டி கல்வியில் தடை, கல்வி கேட்பாமல் இடையில் நிறுத்தப்படும் நிலைமை, பிரச்சனைகளை எதிர்நோக்கும் நிலைமை தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படும். கவனமாக இருக்கும். சரி, மகர ராசி. மகர ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி பலன் வந்து 2025 முதல் 2027 வரை ஏழரை சனியிலிருந்து விடுபடுகின்றது. இதுவரை இரண்டாம் இடத்தில் உங்களுக்கு சனி பகவான் இருந்தார். ஏழரை சனியின் கடக்கூறில் 2025 மார்ச்சுக்கு பிறகு 29ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திற்கு பேச்சியாகின்றார். கடந்த 7.5 வருடங்காலமாக பல இன்னல்களை சந்தித்தீர்கள் மகர ராசி அன்பர்களே. போட்டி, பொறாமை, கவலை, கஷ்டம் அனைத்தையும் சந்தித்தீர்கள். எதை எடுத்தாலும் விரைவாக செய்து முடிக்க முடியாமல் தவித்தீர்கள் மகர ராசி என்பர்களே. இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பம். நினைத்த விஷயங்கள் நடக்கும். நண்பர்கள் உதவி செய்வார்கள், உறவினர்கள் கை கொடுப்பார்கள். வீடு, வண்டி, வாகனம் யோகம் ஏற்படும் மகர ராசி என்பர்களே. திருமணத்தடை சந்தித்தவர்களுக்கு திருமணம் கைகூடும். நல்ல வரன் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வார்கள். இல்லற வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். அந்யோன்யம் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் விலகி ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் பிரிந்தவர்கள் வந்து ஒன்றாக சேர்வார்கள். பிரச்சனைகள் நீங்கும். மீண்டும் வந்து சேர்வார்கள் பிரிந்தவர்கள். சுய ஜாதகம் நன்றாக இருந்தால் இன்னும் சிறப்பு மகர ராசி என்பர்களே. தொழிலில் இருந்த முடக்கங்கள் விலகும். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்கள் புதிய திட்டங்களை இப்பொழுது செயல்படுத்த ஆரம்பிக்கலாம் மகராசி என்பர்களே. இருப்பினும் சுய ஜாதகத்தை பார்த்து செயல்படுங்கள். தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். ஜாதகம் மிக முக்கியம். தொழில் ரீதியான லாபங்கள் உயரும். தொழிலாளர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். நல்ல உற்பத்தி திறன் அதிகமாகும். தொழிலில் நல்ல மதிப்பு மரியாதை இப்பொழுது கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் வரும் யோகம், பணம் அதிகரிக்கும். பணம் புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு இது நல்ல காலம். வருமானம் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் சுயமாக தொழில் செய்யும் அமைப்பு இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தொழிலில் வெற்றி அமையும், அடைய முடியும். ஜாதகத்தில் தொழில் செய்யும் அமைப்பு இல்லை என்றால் நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு செல்லலாம். சுய ஜாதகத்தில் தொழில் அமைப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக தொழில் துவங்க ஆரம்பிக்கலாம். ஜாதகம் பார்த்து செயல்படுங்கள். இது மிக முக்கியம் மகர ராசி என்பர்களே. மாணவர்கள் கல்வியில் விரும்பி படிப்பார்கள். கல்வியில் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடும். மகிழ்ச்சி நிம்மதியும் கிடைக்கும். இவ்வளவு காலமும் நீங்கள் பட்டு வந்த கஷ்டம் நீங்கும். உங்கள் சுய ஜாதகமும் திசையும் நன்றாக இருந்தால். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு சனி பெயர்ச்சியான பலன்கள் 2025 முதல் 2027 வரை பாதச்சனி ஆரம்ப ஏழரை சனியில் 5 வருட காலங்களை கடந்து விட்டீர்கள் கும்பராசிக்காரர்களே. இன்னும் 2.5 வருடம் கடக்க வேண்டும். இந்த 2.5 வருடம் கடப்பதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிடும். அடிமேல் அடி ஏற்பட்டது. நல்ல அனுபவம் உங்களுக்கு கும்பராசி என்பர்களே ஏற்பட்டிருக்கும். அதாவது நல்ல பக்குவம் அடைந்திருப்பீர்கள். தொழில், திருமணம், வாழ்க்கை விஷயங்களை புரிந்து கொண்டு இருப்பீர்கள். சனி பகவான் புரிய வைத்து இருக்கிற இந்த அனுபவம் உங்களை நல்ல வழியில் கொண்டு செல்லும் கும்பராசி என்பவர்களை பலரை அனுசரித்து நடப்பீர்கள். இனிமேல் பலரும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். ஆனால் ஏழரை சனி இன்னும் முழுமையாக முடியவில்லை. சுப விரயங்கள் ஏற்படும். இந்த செலவானது பிற்காலத்தில் சில ஆதாயங்களை உங்களுக்கு கொடுக்கும். புதிய இடம் வாங்குவீர்கள். இது சுப செலவு. திருமணத்திற்காக செலவு செய்வீர்கள். இது சுப செலவு. இது போன்று சுப செலவுகள் இப்போது ஏற்படும். இது 2027 ஜூன் 3ஆம் தேதி வரை தொடரும். 6வது மாதம் வரை தொடரும். திருமணம் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். தாராளமாக திருமண முயற்சி செய்யலாம். பொருத்தம் பார்த்து திருமணம் செய்ய வேண்டும். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். நல்ல கணவன் அல்லது நல்ல மனைவியும் அமையும். அதே சமயம் உங்கள் ஜாதகத்தில் நல்ல அனுகூலங்கள் இருக்க வேண்டும். வெளியில் அதிகமாக கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். இருக்கும் வசதியை கொண்டு தான் நீங்கள் செயல்பட வேண்டும். இல்லையில் பணப்பிரச்சனை, பண தட்டுப்பாடுகள், பணத்தினால் ஏமாற்றப்படுதல், கடன் கொடுத்தல், கடன் வாங்குதலை தவிர்க்கவும். விரலுக்கு ஏத்த வீக்கம். இதை உணர்ந்து செயல்பட வேண்டும் கும்பராசி என்பவர்களே. ஏனென்றால் சுய செலவு சுப செலவு தானே என்று அதிகமாக செலவு செய்து விடக்கூடாது கும்பராசி என்பவர்களே. தொழில் சார்ந்த விஷயத்தில் விரயங்கள் ஏற்படும். தேவையான செலவுகளை மட்டும் கவனித்து செய்ய வேண்டும். அகலக்கால் வைக்கக்கூடாது கும்பராசி என்பர்களே. யாரையும் நம்பி
கொடுக்கக்கூடாது. முக்கியமாக தொழில் விஷயத்தில் யாருக்கும் பணம் கொடுக்காதீர்கள், கடனும் வாங்காதீர்கள். பணம் கொடுத்தால் வாங்கல், பொருட்கள் வாங்கல் விஷயத்தில் கவனம் தேவை. இல்லையில் ஏமாற்றப்படுவீர்கள். புதிய முயற்சிகள் செய்ய வேண்டாம். ஏற்கனவே திட்டமிட்ட செயல்களை தொடர்ந்து செயல்படுத்துங்கள். இதுவே போதும், இப்போதைக்கு போதுமானது கும்பராசி என்பர்களே.
உங்கள் புதிய திட்டங்களை 2026 ஜூன் 3ஆம் தேதிக்கு பிறகு செயற்படுத்துங்கள். ஆனால் உங்கள் ஜாதகம் பார்த்து செயல்படுங்கள். வேலை ஓரளவு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் வேலையும் நல்ல விதமாக நடக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யலாம். புதிய வேலையும் கிடைக்கும். இருப்பினும் ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருக்க வேண்டும். ஏற்கனவே கிடைத்த வருமானம் தான் கிடைக்கும். வருமானத்திற்கு மீறி வரும் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். வருமானத்திற்கு உட்பட்ட செலவுகளை மட்டுமே செய்யுங்கள். தேவையில்லாமல் கடன் வாங்க கூடாது கும்பராசி அன்பர்களே. இது மிகுந்த மனச்சுமையை கொடுத்துவிடும். இருக்கும் வசதியை கொண்டு உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துங்கள் கும்பராசி அன்பர்களே. மாணவர்கள் படிப்பில் மிகவும் கவனம் எடுத்து படிக்கவில்லை என்றால் படிப்பு தடைகள், பிரச்சனைகளையும் இடையூறுகளையும் ஏற்படுத்தலாம். வேறு காதல் வலைகளில் சிக்கி விடாதீர்கள். அது உங்களை பிரச்சனைகள், அவமானத்தில் புதிய காதல் உங்களை அவமானப்படுத்த சிக்க வைத்துவிடும். உங்கள் ஜாதகத்தையும் திசாபுத்தியையும் பொறுத்து பலன் கொஞ்சம் மாறுபடும். உங்களுக்கு திசாபுத்தியும் ஜாதகமும் நன்றாக இருந்தால் இப்பலனின் தாக்கம் குறையும். கும்பராசி என்பர்களே, தொடர்ந்து மீனராசிக்கு பார்க்கலாம். மீனராசிக்கு சனி பெயர்ச்சி பலன் 2025 முதல் 2027 வரை ஏழரை சனி நடக்கின்றது. 2025 மார்ச் 29ஆம் தேதி முதல் ஜென்மச்சனி ஆரம்பம். 2027 ஜூன் 3 வரை 3ஆம் தேதி வரை இது தொடரும். பிறகு விரயச்சனி ஆரம்பம். எனவே புதிய திட்டங்களில் கவனம் செலுத்துங்கள் மீன ராசிக்காரர்களே. அதாவது புதிய திட்டங்களை தள்ளி போடுங்கள். ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் விஷயத்தில் கவனம் செலுத்துங்கள் மீனராசிக்காரர்களே. தொழில் புதிதாக தொழிலில் ஆரம்பிக்க கூடாது. புதிய தொழிலை ஆரம்பிக்க கூடாது. இன்னும் 5 வருடம் காத்திருக்க வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் ஒருவேளை நல்ல தசாபுத்தி நடந்தால் ஆரம்பிக்கலாம். ஜாதகத்தை பார்த்து புதிய முயற்சிகளை செய்யுங்கள். ஆனால் வீண் சங்கடங்களை தவிர்க்க முடியும். மீனத்திற்கு இது பெரும் போராட்டம் களமாக இருக்கும். இந்த 5 வருடங்கள் நினைத்த விஷயங்கள் உடனே நடக்காது. கடைசி இந்த ஜென்மச்சனியான இந்த 2.5 வருடங்கள் கடின கவனம், மிகவும் எச்சரிக்கையுடன் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இதனால் மனச்சோர்வு ஏற்படும். தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். மருத்துவ செலவு ஏற்படும். இருப்பினும் பயப்பட வேண்டியதில்லை. வீட்டில் பெரியவர்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். தாய் தந்தையிடம் உடல் நலம் பாதித்து சரியாகும். வேலைக்கு செல்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். எவ்வளவு உழைத்தாலும் அதற்கு ஏற்ற பலன் கிடைக்காது. மீனராசி அன்பர்களே, கவலைப்பட வேண்டாம். உங்கள் கடமையை செய்யுங்கள், நல்லதே நடக்கும் என்று செயல்படுங்கள். இந்த எண்ணங்களால் சில பாதிப்புகளில் இருந்து நீங்கள் விடுபடலாம். ஏழரை சனி முடியும் வரை கிடைத்த வேலையை தொடர்ந்து செய்யுங்கள். திருமணம் நடக்கும். ஆனால் அதிகம் முயற்சி செய்தால்தான் நடக்கும். திருமணம் தாமதமாக நடக்கும். சுயஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் திருமணம் நடக்கும். ஜாதகம் நன்றாக இருந்தால் தாமதம் ஆனாலும் நல்ல விதமாக நடக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு விலகும். தெய்வ வழிபாடு நன்மை தரும். நிதானமாக செயல்பட வேண்டும். வாழ்க்கை விஷயம் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, மாணவர்கள் கல்வியில் கடினமாக உழைத்து உங்களின் முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தி படியுங்கள். இல்லாட்டி தடைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். பண விஷயத்தில் கவனமாக இருக்கவும், கடன் கொடுக்கவும் கடன் வாங்கும் போதும் யோசித்து செயற்படவும். இல்லையென்றில் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். பல பிரச்சனைகள் செலவுகளை எதிர்நோக்குவீர்கள். ஆகவே வருமானம் வரும், அதே வருமானத்தை விட செலவுகள் அதிகரிக்கும் என்பதையும் மீனராசிக்காரர்களே நினைவில் கொள்ளுங்கள். மற்றும் உங்களுக்கான இந்த ராசியினர்களில் சனி நாள் பிரச்சனைக்குள்ளாகும் ராசியினருக்கும் மீனராசியினருக்கும் ஆன பரிகாரம் சனிக்கிழமையில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றவும், சனிக்கிழமையில் காகம் மற்றும் உயிரினங்களான நாய் போன்றவற்றுக்கு உங்களால் உணவுகளை அளிக்கவும், மற்றும் ஊனமுட்டோர்கள், முதியோர்கள், கல்வி கற்க விருப்பமிருந்தும் கல்வி கற்க முடியாமல் இருக்கிறவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யவும், மற்றும் இந்த குலதெய்வ வழிபாடு சனி கிழமையில் பெருமாள் கோயிலுக்கோ விஷ்ணு கோயிலுக்கோ இல்லாட்டி சிவன் கோயிலுக்கோ சென்று ஆலயத்தை 9 தரம் சுத்துவதுடன் நவக்கிரகத்தையும் சுற்றி வணங்கவும், நாவல் பூ கொண்டு போய் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வாருங்கள். காகத்துக்கு அன்னமிடுங்கள்.